அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, மாற்று மத சகோதர சகோதரிகளே, நார்த்தீக நண்பர்களே, அல்லாஹுடைய வார்த்தைன்னு சொல்ற இந்த அல் குர்ஆன் இறங்கிய காலகட்டத்தில் சஹாபாக்களுடைய மனசை அது வெகுவா மாற்றுச்சு. எல்லாராலும் ரோஷக்காரரா அறியப்பட்ட உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களை மாற்றிய வசனங்கள், தனக்கு பிரியப்பட்ட செல்வத்தை அல்லாஹுடைய பாதையில தானமா கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை அபுதல்ஹா ரலி அல்லாஹ் அன்ஹு அவர்களுடைய மனசுல போட்ட வசனங்கள், கிஃபார் குலத்துக்கு கிஃபார் குலத்தாருடைய மிக பெரும் செல்வாக்கை பெற்ற ஒரு நபராக இருந்த அபுதர் ரலி அல்லாஹ் அன்ஹு அவருடைய மனசை மாற்றிய இந்த வசனங்கள், இந்த காலத்துல வாழ்ற நம்முடைய மனசுல ஏன் எந்தவித மாற்றத்தையும் பெரிதாக ஏற்படுத்துவது இல்லை என்ற யோசனை எனக்கு தோணுச்சு. கூடவே இன்னொரு யோசனையும் தோணுச்சு, மற்றவங்களை பத்தி யோசிக்கிறியே, உன்னுடைய வாழ்க்கையில இந்த குர்ஆன் என்ன மாற்றத்தை ஏற்படுத்துச்சு? அல்ஹம்துலில்லாஹ், என்னோட வாழ்க்கையில இந்த குர்ஆன் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துச்சு. அதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இது ஒரு முன்னுரை மாதிரி தான். இன்னும் ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ அல்லது வாரம் ஒரு முறையோ என்னுடைய வாழ்க்கையில இஸ்லாம் ஏற்படுத்திய மாற்றங்களை பற்றி நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்வேன். இந்த மார்க்கம் எவ்வளவு எளிதானதோ அதே அளவுக்கு தூய்மையானது. யாரோட மனசுல தூய்மையான எண்ணங்கள் இருக்குதோ அவங்க இஸ்லாத்தை அணுகுனா அது அவங்களுக்குள்ள மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு ஏராளமான சான்றுகள் இருக்கு. அதுல நானும் ஒருவன்னு சொல்லல. மார்க்க விஷயத்துல, மார்க்க கல்வியின் விஷயத்துல நான் என்ன ஒரு படிப்பினையா உங்களுக்கு அறிமுகப்படுத்தலை. ஆனா உங்களுடைய வாழ்க்கை விஷயத்துல நான் உங்களுக்கு ஒரு படிப்பினை தான். ஏன்னா கண்களால் அனைத்தையும் பார்க்கக்கூடிய உங்களுக்கு தன்னுடைய முகத்தை கூட கண்களால் பார்க்க முடியாத ஒருவனை அல்லாஹ் படைத்து வைத்திருப்பது ஒரு படிப்பினை.
நான் அல்லாஹுடைய வார்த்தைகளை பார்த்ததில்லை, அல்லாஹுடைய காபாவை பார்த்ததில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஸ்ஜிதுன் நபவியை பார்த்ததில்லை. ஆனாலும் பார்வை இல்லாத போதிலும் உள்ளத்துல இதையெல்லாம் பார்க்கும்படி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு அருள் செஞ்சான். என்னுடைய பார்வையானது உள்ளத்தில் உயிரோட்டமுள்ள பார்வை. பார்வை என்பதை விட நேசம். நம்ம கண்கள் ஒன்றை பார்க்கும், அடுத்த கணமே நம்ம பார்வை வேற விஷயத்துக்கு தாவிடும். ஆனா இது என்னுடைய உள்ளத்துல விழுந்த நேசம். அல்லாஹுடைய வார்த்தையையும் அவனுடைய காபாவையும் அவனுடைய தூதரின் மஸ்ஜிதுன் நபவியையும் நான் நேசிக்கிறேன். இந்த நேசத்தின் விளைவு என்னை என்னவாக்கியது, நான் எப்படியெல்லாம் மாறினேன், இதற்கு முன்னாடி நான் எப்படியெல்லாம் இருந்தேன், இஸ்லாம் என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை கொண்டு வரதுக்கான காரணம் என்ன, இதையெல்லாம் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும். ஏன்னு கேட்டா, ஒரு மாற்றுத்திறனாளியா இருக்கிற என்னையவே இஸ்லாம் இந்த அளவுக்கு மாத்துது அப்படின்னா, அல்லாஹுடைய வார்த்தைகளை கண்களால பார்த்து ஓதக்கூடிய மக்களா இருக்கிற உங்களை இந்த இஸ்லாம் எப்படி மாத்தும்? சுப்ஹானல்லாஹ். இந்த தூய்மையான மார்க்கத்தை நெருங்கி பாருங்க, அது நமக்கு நம்முடைய உள்ளத்துக்கு கொடுக்கும் அமைதியும் அடக்கமும் ஒரு தன்னிறைவும் அதை வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அதை அனுபவிச்சு பாருங்க. நான் எப்படி அதை நெருங்கினேன், அல்லாஹ் எனக்கு எப்படி அதை கொடுத்தான், அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை எவ்வளவு அமைதியா இருக்கு, இதை பத்தியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரும் வரும் வீடியோக்கள்ல நம்ம விரிவாக காண இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எனக்காக நீங்க துஆ செய்யுங்க. உலக இஸ்லாமியர்கள் அனைவருக்காகவும் நானும் துஆ செய்து கொண்டே இருக்கிறேன். சொர்க்கத்தின் உயர்ந்த படித்தரங்களில் ஒன்றான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் ஒன்று கூட்டுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.